Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
பொங்கல் பண்டிகை ஒட்டி பூக்களின் விலை கிடுகிடுவென உயர்வு. நாளை பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பூக்களின் விலை அதிக அளவில் உயர்ந்துள்ளது. மேலும் பூஜைக்கு பூக்களின் பயன்பாடு அதிகம் இருக்கும். அதன் வகையில் கோவை ஆர்எஸ்புரத்தில் உள்ள பூ மார்க்கெட்டில் பூக்களின் விற்பனை அதிகரித்துள்ளது. பூக்களின் விலையும் உயர்ந்துள்ளது. மஞ்சள் செண்டுமல்லி கிலோ 60 ரூபாய், ஆரஞ்சு செண்டுமல்லி கிலோ 80 ரூபாய், வாடாமல்லி 80 ரூபாய், பட்டுப்பூ 100 ரூபாய், சம்பங்கி 240 ரூபாய், துளசி 70 ரூபாய், அரளி 160 ரூபாய், ரெட் ரோஸ் 340 ரூபாய், மல்லி கிலோ 2000 முதல் 2500 ரூபாய் வரையிலும், முல்லை 1700 முதல் 2000 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்படுகிறது. ஜாதி மல்லி 1500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. பனிக்காலம் என்பதால் முல்லை, மல்லி, ஜாதி மல்லி ஆகிய பூ வகைகள் விளைச்சல் குறைவாக இருக்கும். பொதுவாக மார்கழி தை மாதத்தில் இந்த மூன்று பூக்களின் விலை உயர்ந்துவிடும். மேலும் பண்டிகை காலங்களில் அதிகளவில் தேவைகள் இருப்பதால் சற்று விலை இருந்துள்ளது என வியாபாரிகள் கூறுகின்றனர். பொதுமக்கள் நாளை பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்காக பூ மார்க்கெட் வந்து பூக்களை வாங்கிச் செல்கின்றனர்.